என் பெயர் ஆ. பிரீத்தி. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சத்தரை, கடம்பத்தூர் ஒன்றியம், திருவள்ளூர் மாவட்டம். அதிகாரம் 27, தவம். குறள்: உற்றநோய் நோன்றல் உயிர்க்கு உறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. பொருள்: தமக்கு வந்து துன்பத்தைப் பொறுத்தலும் பிற உயிர்க்கும் தாம் தன்பண் செய்யாமலிருத்தலும் ஆகிய அவ்வளவினதே தவத்திற்கு உள்ளதான வடிவமாகும். குறள்: தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. பொருள்: தவநெறிக்கு ஏற்ற மனவியல்பு கொண்டவர்க்கே தவமும் கைகூடும். தவப்பயன் இல்லாதவர்கள் அதனைத் தாமும் மேற்கொள்வது வீணான முயற்சியே. குறள்: துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம். பொருள்: துறவியர்க்கு உணவு முதலாயின தந்து உதவுதலின் பொருட்டாகவே இல்லறத்தார்கள் துறவு நெறியைத் தாம் மேற்கொள்ள மறந்தனர் போலும். குறள்: ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். பொருள்: பொருந்தாத பகைவரைத் தண்டித்தலும் தம்மை விரும்பும் அன்புடையவரை உயர்த்துதலும் தவ வாழ்வினால் மிகவும் எளிதாக வந்து கைகூடும். குறள்: வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். பொருள்: வேண்டிய பயன்களை வேண்டியபடியே பெறுகின்றதனால் செய்வதற்குரிய தவம் விரைவாகச் செய்யப்படுவதற்கு உரியதாகும். நன்றி.